தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனை. முதல்வர் ஸ்டாலினுக்கும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் உள்ளுக்குள் மிகப்பெரிய கருத்து வேறுபாடு அப்படின்னு ஒரு தகவல் உலாவுது.
இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே கருத்து வேறுபாடு இருக்குங்க.
ஆமாம், ஏன் வரக்கூடாது?
ம்.
அப்பா பையனுக்கு வரக்கூடாதா? அரசு ஆட்சின்னு வரும்போது அந்த இடத்துல அண்ணன் தம்பி அப்பா அப்படின்னு நம்ம சாதாரணமாக ஒரு நம்ம நிலைமையில வந்து நம்ம நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு.
ம்.
அது வேறு மாதிரி விஷயம்.
ம்.
அப்படிப்பட்ட இதில் தானேங்க ஸ்டாலினுக்கும் அழகிரிக்கும் ஒத்து வராமல் தினகரன் அலுவலகம் எரிக்கப்படுற அளவுக்கு போனதோ, தா கிருஷ்ணன், ஆலடி அருணா போன்ற அது கொலைகள்னு சொல்லாமா, இல்லை ரோட்டில் வாக்கிங் போகும்போது தானே அவர் அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டாருன்னு கூட சொல்லலாம். நம்ம ஒரே தாய்க்கு தந்தைக்கு பிறந்த அண்ணன் தம்பிக்குள்ளேயே எவ்வளோ பிரச்சனை.
ம்.
இப்போ அது அடங்கி அவர் கொஞ்சம் அரசியல்லேருந்து ஒதுங்கிட்டார் அழகிரி. அது இல்லாமல் இப்போ உதயநிதி அப்படின்னு சொன்னால் விளையாட்டுத்துறைனா துணை முதல்வரோட கண்ட்ரோலில் இருக்குது.
இருக்கு.
அவர் தான் வந்து அதை கோரிக்கையை படிக்கணும்.
ம்.
அன்றைக்கி அவர் வரவே இல்லை சட்டசபைக்கு. விளையாட்டுத்துறைங்கிறது அப்படி ஒன்றும் பெரிய முக்கியமான துறை இல்லை.
ம்.
ஒரு நிதித்துறை மாதிரியோ தொழில்துறை மாதிரியோ முக்கியம் இல்லை. அதை யாராவது ஒரு மந்திரியை கூப்பிட்டு படிக்க சொல்லியிருக்கலாம். என்ன ஏதி டைப் அடித்து வச்சுருக்காங்க, படிக்கணும், அவ்வளோதானே.
ம்.
அங்கே ஒன்றும் புதுசாக பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் முதல்வரே படிக்கிறார். ஏன்னு கேட்டால் கடைசி நிமிஷம் வரைக்கும் உதயநிதி வராரா வரலையான்றது மற்ற அமைச்சர்களுக்கு தெரியாது.
தெரியக்கூடாதுன்னு சீக்ரெட்டா பார்த்துக்கிட்டாரு.
அது சீக்கிரட்டாக வச்சுக்கிட்டு, ஏன்னா நீங்கள் படிங்க அப்படின்னு சொன்னாலே அது உடனே பரவிடும்.
ம்.
அப்போ அவரே படிக்கிறாரு. அப்போ அங்கேயே ஏதோ பிரச்சனை ஆரம்பம். அதாவது ஸ்டாலின் சொல்கிற வேட்பாளர் இல்லாமல் உதயநிதி சொல்கிற வேட்பாளர் போகணும். அப்போ கிட்டத்தட்ட ஸ்டாலின் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டம்மி அப்படிங்கிற மாதிரி.
ம்.